அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அளிக்கப் போகுது, அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ஆவார். புதன் பகவானை மனதார நினச்சிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸில் புதன் பகவானே போற்று அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல வகைகளும் அனுகூலமான வாரமாக தாங்க இருக்குது. திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் வாரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை கேட்டு நடப்பது மிகவும் நல்லதுங்க. குறிப்பாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் கூடுமானவரை பொறுமையை கடைபிடிப்பது அவசியமாக இருக்குங்க. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கு சந்தர்ப்பம் கனிந்து வரக்கூடியதாக இருக்குங்க. அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா கடுமையாக பேசினாலும் பொறுமையுடன் எதிர்கொள்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு அதிகரிக்கும். பற்று வரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. பணியாளர்களின் ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நன்றாகவே இருக்கும். சக வியாபாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு உங்களுக்கு அவ்வளவுக்கு இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதியான வாரமாக வருகின்ற நாட்கள் இருக்குது. எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சி ஒன்று நடப்பதற்கான வாய்ப்பும் உள்ளதுங்க. பண வரவும் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 25, 28. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2, 6. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இந்த பாடலை 27 முறை பாராயணம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர ஆயினும் வெல்வோம். நிலந்தரச் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வளந்தரும் மற்றும் திறந்தினும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தருஞ் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா வென்னும் நாமம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட உங்களை வாழ்க்கை வளமாகுங்க.
மிருகசீரிடம் 3, 4 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்த வேலைகளை நடத்தி லாபம் காண்பீர்கள். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையுங்க. வரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே இருக்குங்க. புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சி உங்களுக்கு வெற்றியாகுங்க. வழக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். திங்கட்கிழமை புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதுங்க. திருவாதிரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும் வாரமாக இருக்குது. இழுபறியாக இருந்த வேலை உங்களுக்கு முடியுங்க. வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்ப்பும் உங்களுக்கு விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்குங்க. செவ்வாய்க்கிழமையில நிதானமாக இருந்துக்கோங்க. புனர்பூசம் 1, 2, 3 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும் வாரமாக இருக்குங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் தீரும். பொன் பொருள் சேரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பும் விலகுங்க. அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வாக்கு உயரும். புதன்கிழமை கவனமாக இருந்துக்கோங்க. அறிவும் திறமையும் பளிச்சிடும் வாரமாக இருக்குங்க. வரக்கூடிய நாட்களில் ராசிக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன், குரு சம்பந்தம் உள்ளதால் தடைகளை தாண்டி வெற்றிகள் உங்களுக்கு தேடி வருங்க. நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். பேச்சாலும் செயலாற்றாலும் மற்றவர்களை கவர்வீர்கள். நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்குங்க. தான தர்மம் உதவி செய்வதன் மூலம் உங்கள் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடும். அதிர்ஷ்டம் சார்ந்த வருமானம் எதிர்பார்க்கலாங்க. வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு பெருமை சேருங்க. வேலை தொழிலில் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். சொத்து சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் வயோதிகர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க. மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிக வருமானத்திற்கு ஆசைப்பட்டு புதிய நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்யக்கூடாது. நவகிரக புதன் பகவானை வழிபட்டால் நல்லதே நடக்குங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இருக்குது. சில இடங்களில் வேலையில் உங்களுக்கு சவாலாக இருக்குங்க. சில இடங்களில் வேலையை கடுமையாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்கள் திறமைக்கேற்ற ஊதிய உயர்வு உங்களுக்கு உண்டாகுங்க. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வருமானம் அதிகரிக்குங்க. புதிய முதலீடுகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் உண்டாகுங்க. பிள்ளைகளால் பெருமையும் உங்களுக்கு உண்டாகும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நேர்மையான நிலை ஏற்படுங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை மேன்மையாக நடந்து பணவரவு உங்களுக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்தை அதிகரிக்க புதிய முயற்சி மேற்கொள்ளப்பட வேண்டுங்க. குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பங்கள் நீங்கி பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குங்க. குடும்ப செலவுகளை ஈடுகட்டுவதற்கு பாடுபட்டு வேலை செய்ய வேண்டும். கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு கிடைத்து புகழ் அடைவார்கள். முதலீடுகளில் நம்பிக்கையாக நீங்கள் இறங்கலாங்க. சந்திராஷ்டனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தீமை கலந்த நன்மை பலன்களை கொண்டு வருங்க. புதன் ஏழில் இருப்பதால் நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை நல்ல முடிவுக்கு வருங்க. தொழில் முதலீடுகளில் எச்சரிக்கையாகவே நீங்கள் இருக்க வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பண வரவு செலவு விஷயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற நாட்களில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் முன்னேற்றத்திற்கு உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களின் அன்பு உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்குங்க. குறிப்பாக மிருக சீரிசம் 3 4 பாதங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திட்டமிட்டு செய்யும் செயல்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. கணவன் மனைவி இடையேயான உறவு மேலும் நல்ல பலப்படுங்க. குடும்பத்தாரர், நண்பர்களிடம் பிறரிடம் கோபத்தால் துர்வார்த்தைகளை பேசாதிருப்பது நல்லதுங்க. சகோதரர்களிடம் விரோதம் ஏற்படாதிருக்க அனுசரித்து செல்லுங்க. வேலை விஷயமாக அரசிடம் இருந்து எதிர்பார்த்த தகவல்கள் விரைவில் உங்களுக்கு வந்து சேரக்கூடுங்க. வியாபாரத்தில் திட்டமிடப்படி புதிய விரிவாக்கங்கள் செய்து முடிப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் வருவாய் ஓரளவு உங்களுக்கு அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்களுக்கு தங்கள் வாக்கு வன்மையால் வருமானம் அதிகரிக்குங்க. பெண்களால் ஆதாயம் ஏற்படும் என்றாலும் அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. திருவாதிரை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தம்பதிகளுக்கு இடையே கோபம் மறைந்து சமாதானமாகி இணைந்து பேரினம் அடைவது உறுதியாக உள்ளது. புதிதாக திட்டமிட்ட காரியங்களில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து இறங்குவது நல்லதாக தோணுதுங்க. விடுமுறை காலம் ஆதலால் குழந்தைகளின் சுட்டித்தனம் மற்றும் சேட்டைகளை கண்டு மன மகிழ்ச்சி அடைவீர்கள். அவர்கள் கேட்டதை வாங்கி கொடுத்து சமாளிப்பது கஷ்டமாக இருக்குங்க. மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலம் வருமானம் ஈட்டுவது உறுதிங்க. அது மட்டும் இல்லாமல் உறவுகளுக்கு ஒற்றுமை ஓங்கும். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் அடைய புதிய யுக்திகளை கடைபிடிப்பீர்கள். அரசு வகையில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைத்து வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. குறிப்பாக வாரத்தின் இறுதியில் சப்தமஸ்தானத்தில் 4 கிரகங்கள் வந்து அமர்கிறதுங்க. ஏழுக்குடைய குரு ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். புதன் சுக்கிரனோடு இணைந்து யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறாருங்க. 3ஆம் இடத்தில் கேது அமர்ந்து ஆன்மீக எண்ணங்களை உங்களுக்கு அதிகப்படுத்துகிறார். திருக்கோவில் தரிசனம் உங்களுக்கு உண்டாகுங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். எப்படியும் முடித்து விட வேண்டும் என்று நினைத்த விஷயத்தில் முடிச்சே தீருவீங்க. சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல பலன்களை உங்களுக்கு தருங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும் இணைந்து இருப்பதால் நண்பர்களாலும் வீட்டிலும் சில தேவையற்ற வாக்குவாதங்களும் கருத்து வேற்றுமைகளும் ஏற்பட்டு மன அமைதி குறைய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தந்தையுடன் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். ஆடம்பர செலவுகள் ஏற்பட்டு சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருந்துக்கோங்க.
உத்தியோகத்தில் மேன்மையான நிலை, பதவி உயர்வு, இடமாற்றம் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா விற்பனையும் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மூலம் உங்களுக்கு லாபமும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு செய்யும் செயல்களில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்குங்க. வரவு அதிகரிக்குங்க. வங்கி கையிருப்பும் உங்களுக்கு அதிகமாக கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதாக இருக்குங்க. நிதானமாக செயல்படுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.